வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கு எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, மாற்று கலையை மாற்று கலாச்சாரத்தை முன்னிறுத்த வேண்டும் என்று என்னிடம் தொடர்ந்து அவர் விவாதிச்சதனுடைய விளைவு தான் இது.
ஆஹா.
இந்த கலைக்குழு இன்னைக்கு நாங்கள் இங்கே வளர்ந்துருக்கோம்னா அதுக்கு முக்கியமான பேராக இருக்கக்கூடிய எங்களுடைய கவிஞர் நந்தலாலா அவர்களை வணங்கி இப்போ நம்ம ஒயிலாட்டம் ஆட போறோம்.
வணங்கி ஒயில்.
ஆமா, இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் ஆடி நம்ம ஊர் பக்கம் ஆடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல ஒயிலாட்டம் ஆட கூப்பிட்டுருந்தாங்க.
ஆஹா. போன வாரம் ஆமா ஆடி. ஆஹா.
அங்கே போயிட்டு நம்ம ஒயிலாட்டம் ஆட ஆரம்பிச்சோடனே, அடியே வாங்கடி போவோம் அப்படின்னு ஒரு அம்மா கூப்பிட்டுச்சு.
ஆ. ஏன்? எதுக்கு?
எதுக்குன்னா நம்ம இப்போ பாடின பாட்டு அப்படி போய் முதல்ல ஒயிலாட்டம் ஆடுறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவோமே அப்படின்னு ஒரு வணக்கம் பாட்டு பாடினோடனே அந்த அம்மா வாங்கடி போவோம் அப்படின்னு எல்லாம் கிளம்பிடுச்சுங்க.
ஆ. ஆஹா. ஆமா. ஆஹா. ஏனே வணக்கம் சொன்னது ஒரு குத்தமாங்க?
அதுதான் நானும் ஏம்மா
ஆ.
அதைத்தான் நான் கேட்டேன், ஏம்மா வணக்கம் தானம்மா சொல்லியிருக்கான்.
ஆஹா.
வணக்கம் சொன்னா அவ்வளவு பெரிய திரைப்படம் அதுவே முடியுது.
ஆ. ஆமா. ஆமாண்ணே ஆமாண்ணே.
வணக்கம் சொன்னா அவ்வளவு பெரிய சீரியல் அதுவே முடியுது.
ஆஹா. ஆஹா. ஆமாண்ணே.
வணக்கம் சொன்னா ஓ நிகழ்ச்சி முடியாதா?
ஆ. முடிஞ்சிடும்.
முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு நாங்க கிளம்புறோம்னா, இல்லம்மா இப்பதாம்மா வணக்கம் சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா. ஆ. ஆஹா.
சினிமா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அது பெரிய மிகப்பெரிய உல்டா கலாச்சாரம்.
ஆமா.
ஆமா சரி, இப்ப போனவங்கெல்லாம் உட்கார வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட, ஏம்மா உனக்கு ஏதாவது பாட்டு பாட தெரியுமா?
ம். ஆ. ஆ.
டே நான் வந்து கும்மி பாட்டுல ஒஸ்தாவிடா அப்படின்னுச்சு.
கும்மி பாட்டுல.
ஆமா, ஒஸ்தாவினா என்னமானா பாட்டு வாத்தியாரு.
ஆ. ஓ, ஒஸ்தாவினா பாட்டு வாத்தியாரா?
பாட்டு வாத்தியாரு.
ஆஹா.
எங்க ஒரு பாட்டு பாடுமான்னு அந்த அம்மா பாட ஆரம்பிச்சிருச்சு.
என்ன பாட்டு?
ஆன வாரத பாருங்கடி, ஆனா அசஞ்சு வாரத பாருங்கடி, ஆன வாரத பாருங்கடி, ஆனா அசஞ்சு வாரத பாருங்கடி,
ஆமா.
ஆன முகம் போல நம்ம முதலாளி அணைஞ்சு நாட்டு போடுங்க. ஏ தன்ன நன்னாதினம் தன்னா தனதான நாதினம் தன்னா, ஏ தன்ன நன்னாதினம் தன்னா தனதான நாதினம் தன்னானே.
அண்ணே, எனக்கு இதுல ஒரு டவுட் இருக்கு. இந்த பாட்டை நான் ஏதோ ஒரு படத்துல கேட்டிருக்கேன்.
அதைத்தான் நான் அந்த அம்மா வச்சு மடக்கிறேன்.
ஆஹா.
இந்த பாட்டு சினிமாவில் வந்துருக்கு உனக்கு தெரியுமாமான்னு கேட்டேன்.
எந்த படத்துல?
அட போடா, நான் எங்க ஊர்ல நான் நாத்து நடுறப்ப கும்மி கொட்டுறப்ப முளைப்பாரி போடுறப்ப பாடின பாட்டு, இந்த பாட்டு எப்படி சினிமாவில் வந்திருக்கும் அப்படின்னு அந்த அம்மா கேட்டுச்சு.
ஆஹா. ஆ. ஆ. ஆ.
வந்திருக்கு வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, ஆயிரம் தாமரை மொட்டுக்களே, வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, இங்கிரண்டு ஜாதி மல்லிகை தொட்டு கொள்ளும் காமன் பண்டிகை கோவிலில் காதல் ஆன வாரத பாருங்கடி, ஆனா அசஞ்சு வாரத பாருங்கடி, ஆன வாரத பாருங்கடி.
போடு. ஆமா.
ஆனா
ஆகா.
அதோட அந்த அம்மா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துச்சு.
ஆ.
அந்த மாதிரி கொஞ்சம் பேர் இங்க எல்லா நிகழ்ச்சியும் பார்த்துட்டு கிளம்பிடலாம் போல அப்படின்னு நினைச்சாங்க. நாங்க விட மாட்டோம்.
ஆமாண்ணே. ஆஹா.
விடிய விடிய உங்களுக்காக அற்புதமான நிகழ்ச்சியை நாங்க இங்க கனகவல்லி ஆயி மகமாயி கருமாரி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, கற்பூர கற்பூர நாயகியே கனகவல்லி ஆயி மகமாயி கருமாரி அம்மா. என்ன புடிச்சான் அந்த கலரு, அந்த கலரு என்னை இழுக்குதம்மா, மனசுக்குள்ள பேய் பிடிச்சு ஆட்டுதம்மா, மனசுக்குள்ள பேய் பிடிச்சு ஆட்டுதம்மா, அவன் மீச முடிய செஞ்சுக்குவே மோதிரமா.
ஓடியம்மா ஆத்தா
கருப்பான கற்பூர நாயகியே கனகவல்லி, ஆயி மகமாயி கருமாரியம்மா.
மாரியம்மா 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 அம்மா.
சரி, இந்த பாட்டை கேட்டு அப்படியே மசூதி பக்கம் போனோம்னா அங்கே ஒரு பாட்டு போடுறாங்க.
என்ன பாட்டு?
தீனோரே பெரியோரே நியாயம்தானா?
ஆஹா, எல்லாத்துக்கும் ஆடுவாங்க போலியா?
ஆமா, சரிம்மா. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய இந்த மேடைக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பில் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அருமையான ஒரு அறுவடை ஒயில் என்கிற ஒரு ஒயிலாட்டத்தை உங்களுக்காக வழங்குகிறோம்.
ம் ஆஹா. தினம் தன நானே ஒயிலேதான நன்னா தினம் தன நானே
தன்னன்னாதினம் தன்னன்னானே ஒயிலு தானன்னாதினம் தன்னன்னானே.
அரிதன்னன்னாதினம் தன நானே ஒயிலேதான நன்னா தினம் தன நானே.
தன்னன்னாதினம் தன்னன்னானே ஒயிலு தானன்னாதினம் தன்னன்னானே.
அப்படி அன்பான பண்பான தமிழ் மக்களே, ஒரு ஒயிலு சொல்லுறோம் கேளுங்களே.
ஏ அன்பான பண்பான தமிழ் மக்களே, ஒரு ஒயிலு சொல்லுறோம் கேளுங்களே.
நில்லு நெல்லி ஆமா நில்லு, நீ நெஞ்சுக்கு ஒரு மூலம் தள்ளி நில்லு.
ஏ நேர நில்லு நெல்லி ஆமா நில்லு, நீ நெஞ்சுக்கு ஒரு மூலம் தள்ளி நில்லு.
ஒரு தன்னன்னாதினம் தன நானே ஒயிலே தானே நன்னாதினம் தன நானே.
ஏ தன்னன்னாதினம் தன்னன்னானே ஒயிலு தானன்னாதினம் தன்னன்னானே.
உழுது உழுது உலகுக்கெல்லாம் உணவு கொடுத்தா விவசாயி.
ஆமா, உழுது உழுது உலகுக்கெல்லாம் உணவு கொடுத்தா விவசாயி.
உழுத நிலங்கள் எல்லாம் இப்ப பிளாட்டா மாறி போயாச்சு.
ஆமா, உழுத நிலங்கள் எல்லாம் இப்போ பிளாட்டா மாறி போயாச்சு.
அப்படி உழுத நிலங்கள் எல்லாம் இப்போ தரிசா மாறி போயாச்சு.
உழுத நிலங்கள் எல்லாம் இப்போ தரிசா மாறி போயாச்சு. போடு.
ஏவுகணை பல விட்டுடலாம், ஏரோப்ளேன்ல போயிடலாம். ஏவுகணை பல விட்டுடலாம், ஏரோப்ளேன்ல போயிடலாம்.
ஆமா,
ஏறு இங்க எடுக்கலன்னா சோறு, ஏறு இங்க எடுக்கலன்னா சோறு இங்க உனக்கு ஏது? ஏறு இங்க எடுக்கலன்னா சோறு இங்க உனக்கு ஏது? அன்பான ஆக பண்பான அடடா அன்பான
அன்பான பண்பான தமிழ் மக்களே, ஒரு ஒயிலு சொல்லுறோம் கேளுங்களே.
கேளுங்களே.
ஏறு பிடிச்ச விவசாயி ஏற்றம் பெறவில்லைங்க. ஏறு பிடிச்ச விவசாயி ஏற்றம் பெறவில்லைங்க. 5000 கடனை வாங்கிக்கிட்டு கட்ட முடியாம தவிக்கிறாங்க. 5000 கடனை வாங்கிக்கிட்டு கட்ட முடியாம தவிக்கிறாங்க. சப்தி பண்ண போனையுங்க குடும்பம் அழிஞ்சு போச்சுதுங்க. சப்தி பண்ண போற முன்னு குடும்பம் அழிஞ்சு போச்சுதுங்க. விவசாயி எல்லாம் தூக்கு மாட்டி தற்கொலை தான் செய்யறாங்க. இதத்தான் இந்த நாட்டின் அதிபதி வேடிக்கையா பாக்குறாங்க.